வணக்கம் நண்பர்களே, PG TRB எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்காக இந்த பதிவு. தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு நம்ம படித்தா மட்டும்தான் நம்மளோட மேஜர் பேப்பரை கரெக்ஷன் பண்ணுவாங்கன்றதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுட்டு தமிழையும் கொஞ்சம் கொஞ்சம் படிங்க. மேஜர் படி படிக்கும்போது சைடில் டைம் ஸ்பெண்ட் பண்ணி தமிழ் படிங்க. ஓகேங்களா? இப்போ வாங்க, கண்டினியூவாக நம்ம பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி அதோட கண்டினியூ தான். பாருங்கள், பிற நாட்டு தூதரகங்களை நம் நாட்டில் எப்போது நிறுவப்பட்டதுன்னு கேட்குறாங்க. விடுதலைக்கு பின். நோட் பண்ணிக்கோங்க. தெரிஞ்சிருந்தால் பரவாயில்ல, தெரியாதவங்க நோட் பண்ணிக்கலாம். பெருமாளே அப்படின்னா விழித்தொடர். என்ன தொடர்னு கேட்குறாங்க? விழித்தொடர். இமயப்பாவை, இமயப்பாவைனா ஆகு பெயர். எந்தாய் எந்தாய் அடுக்கு தொடர். சேம் வேர்டாக இருக்குது பார்த்தீங்களா? அடுக்கு தொடர். இல்லறனும் துறவரனும் உம் உம்முன்னு வருது. என் உம்மை. ஓகேங்களா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு பாருங்கள், வடமொழி கதைகளை தழுவி எழுதப்பட்ட இலக்கியங்களில் வேறுபட்டது எதுன்னு கேட்குறாங்க. சிலப்பதிகாரம். வீட்டில் தக்காளி இல்லை, நீ கடைக்கு செல் செய்கிறாயா செல்கிறாயா என்று அக்கா தம்பியிடம் வினவி வேலையை செய்வது ஏவல் வினா. ஒரு வேலையை ஏவுறாங்க, அதனால் இது வந்து ஏவல் வினா. ஓகே, அயோத்திதாசரின் இயற்பெயர் என்னன்னு கேட்குறாங்க. காத்தவராயன். தமிழ் ஃபஸ்ட்டு கூற்று ஒன்று சொல்கிறாங்க. தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர் முத்துலட்சுமி. இந்திய பெண்கள் சங்கத்தின் முதல் தலைவர். தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அரசு வேலை வழங்க செய்தார். பெண்கள் முன்னேற வேண்டும், பெண்களை அடிமைகளாக நட நடத்தும் வழக்கம் ஒழிய வேண்டும் என்று முழக்கம் செய்தார். அப்போ கூற்று ஒன்று ரெண்டு நாலு சரி. தேர்ட் ஒன் மட்டும் ராங். என்ன சொல்லியிருக்காங்க? தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அரசு வேலை வழங்க செய்தார். அந்த தேர்ட் ஒன் மட்டும்தான் ராங், மற்ற எல்லாமே கரெக்டானது. ஓகே, தவறான இணையை கண்டறிகன்னு சொல்லியிருக்காங்க. தவறான இணை இது மூணு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதில் தவறானது வந்து மருள்னா மரணம். ஓகே, பொது வாழ்வில் டேஸ் கூடாது, டேஸில் அவரை மிஞ்ச ஆள் கிடையாதுன்னு கேட்டிருக்காங்க. நடித்தல் கூடாது, நடிப்பில் அவரை மிஞ்ச ஆள் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பரஞ்சோதி முனிவர்னா சிவபக்தி மிக்கவர்னு சொல்லியிருக்காங்க. திருவிளையாடற் கதைகள் சிலப்பதிகாரம் முதற்கொண்டு கூறப்பட்டு வருகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. நோட் பண்ணிக்கோங்க. இடைக்காடர் அரின் சொல் டேஸ் போல் இறைவனின் திருச்செவியில் சென்று தைத்ததுன்னு சொல்கிறாங்க. வேற்படை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொஸ்டின் ஆன்சர்லாம் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. எக்ஸாமுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ரொம்பவே இம்பார்ட்டண்டான கொஸ்டின் ஆன்சர். ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், படிங்க. கம்மியான நாட்கள் தான் நம்மளுக்கு இருக்குது. வரப்போகிற டிஆர்பி எக்ஸாமில் ஜெயிக்கணும். Thank you for வாட்சிங். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ்.